சின்னசேலம் சிவன் வர சிவன் கோயிலில் அருள்மிகு கங்காதீஸ்வரர் காமாட்சியம்மன் திருக்கோயிலில் கிழக்கே நோக்கிய சிவபெருமான் கைலாயநாதராக குடிகொண்டுள்ளார். இந்த கைலாயநாதர் பின்னால் வில்வ மரம் தழைத்தோங்கி நிற்கிறதை பாருங்கள். வில்வ மரம் தழைத்தோங்கி நிற்கிறது. அந்த வில்வ மரத்தில் அடியிலேயே வில்வ மரம். இந்த வில்வ மரத்துடன் கூடிய சிவலிங்கம் அற்புத தரிசனம். சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம். தோடுடை செவியன் தூதுமென் சூடி காடி பூசி உள்ளம் அவர் கல்வன் ஏடுடை மலரான. கைலாயம் போகாதவர்கள் இந்த சிவபெருமானை வழிபட்டால் முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். மார்கழி மாதத்திலே இந்த வில்வ மரத்தில் மூன்று முறை வலம் வந்து மூன்று முறை வலம் வந்து சிவபெருமானை வழிபட்டாலே போதும், முக்தி அடைந்த கிடை நினைத்தது நடைபெறும். இந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் இந்த திருத்தலத்தில் முக்கிய சிறப்பு. ஓ நமோ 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 ஓம் மகா மகாவிருட்சம் மகாவிருட்சம். இந்த அற்புத தரிசனம். அது மூன்று முறை வலம் வர வேண்டும். அற்புத தரிசனம். வில்வ மரத்துடன் கூடிய தரிசனம். வில்வம் சமர்ப்பயாமி, வில்வம் சமர்ப்பயாமி. கோயிலுடைய கோபுரம் கோடி புண்ணியம். வில்வம் சமர்ப்பயாமி, வில்வம் சமர்ப்பயாமி, வில்வம் சமர்ப்பயாமி. தோடுடை செவியன் தூதுமின் சூடி காடுலி பூசி உள்ளம் அவர் கல்வன் ஏடுடை மலரான் நான் பணிந்தேன் பிரம்பாவிய மேரு மந்திரமாவது நீரு வானவர் மேலவர் நீரு சுந்தரமாவது நீர் துதிக்கப்படுவது செந்தூர் வயின் பங்க நாளவயன் திருநீரே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி வேத நான்கிலுமை நாதன் அமன் சிவாயமே. வெள்ளிமலை மன்னவா வேதம் நீ அல்லவா முன்னோர்க்கு முன்னவா உன் கதை சொல்லவா முன்னோர்க்கு முன்னவா முன்னங் என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. இந்த சிறப்புமிக்க வில்வத்துடன் கூடிய கைலாயநாதரை வழிபட்டால் நினைத்த காரியம் அனைத்தும் நடைபெறும்.
மார்கழி மாதத்திலே இது சிறப்புமிக்க இந்த வில்வங்களால் அர்ச்சனைப்பட வேண்டும். வில்வத்தை கொண்டு அழைக்க வேண்டும். பகலிலே தான் வில்வம் அமைக்க வேண்டும். வில்வத்தை இரவில் பர்ஜிக்கப்படாது. வில்வம் பகலிலே செலுத்த வேண்டும். இவா சிவாய சிற்றம்பல. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவ நம சிவாய, ஓம் நம சிவாய.